அனைவருக்கும் வணக்கம். கோவில் நிலத்தை ஆக்கிரமித்து பயன்படுத்துபவர்களை பார்க்கும் நாம் கோவிலுக்காக அடுத்தவர் நிலம் அல்லது அரசு புறம்போக்கு நிலத்தை ஆக்கிரமித்து கட்டுபவர்களையும் சில இடங்களில் பார்த்திருக்கலாம். இந்த கேள்வியை கோரக்கர் சித்தர் முன் வைத்தோம். ஆட்டோ ரைட்டிங்கில் பெறப்பட்ட பதிலே பதிவாக தொடர்கிறது. இந்த உலகில் எங்குதான் ஆக்கிரமிப்பு இல்லை? நாட்டுக்கு நாடு, வீட்டுக்கு வீடு இந்த பிரச்சனை இருக்கிறது. அப்படி பார்த்தால் கோவில் நிலம்தானே, அதை ஆக்கிரமித்தால் என்ன தவறு? கோவில் நிலத்தை பட்டா போட்டு விற்பவர்களும் உண்டு. இதெல்லாம் சரியா என்பது உன் கேள்வியாக இருக்கிறது. ஆனால் மனதின் தூண்டுதலால் அவனவன் செய்கின்றான். அதற்கு காரணம் அவனது மனம் என்றாலும் நடைமுறைப்படுத்துவது அவனேதான் என்பதால் தப்புதான். அதற்காக ஆன்மீக ஸ்தலங்களின் சொத்துக்களை மட்டுமே அபகரித்தால்தான், ஆக்கிரமித்தால்தான் தப்பு என்றும் மற்றவற்றுக்கு இல்லையா என்ற கேள்வியை எழுப்பிவிடாதே. எல்லாமே தவறுதான். நாம் நம் நாடு, நம் மதம் ஆன்மீகத்தில் ஊறியது. ஆக்கிரமிப்பு என்பது தவறு என்பது எல்லாவற்றிற்கும் பொதுவே. அப்படி இருக்க கோவிலுக்கு சொந்தமான நிலத்தை ஆக்கிரமிப்பது, அது ஒரு அடியோ பத்து அடியோ அல்லது முழுமையாகவோ எப்படி செய்தாலும் அளவு சிறிதாயினும் பாவம் பாவமே. ஒரு உதாரணத்திற்கு சொல்கிறேன். நெல்லையில் ஒருவன் தன் தோட்டத்திற்கு பக்கத்தில் இருந்தவனின் தோட்டத்தை நிலத்தை தன் பக்கமாக வளைக்க எண்ணி அவன் இல்லாத நேரம் பார்த்து கொஞ்சம் கொஞ்சமாக காணிக்கல்லை நகர்த்தி வந்தான். அங்கலம் அங்கலமாக நகர்த்தி வந்தான். இது அந்த தோட்டத்துக்காரனுக்கு சரிவர தெரியாது. இப்படியே செய்து கிட்டத்தட்ட ஆறு அடி நீளத்திற்கு வளைத்து விட்டான். இதற்குள் சில ஆண்டுகள் கடந்து விட்டது. ஒரு நாளில் நிலத்தை ஆக்கிரமித்தவன் இறந்து விட்டான். இடத்தை இழந்த பக்கத்து வீட்டுக்காரனோ அவன் வீட்டுக்கு சென்று துக்கம் விசாரித்து விட்டு வந்து விட்டான். அதுவரையிலும் கூட அவனுக்கு நிலத்தை ஆக்கிரமித்தது தெரியாது. ஒரு நாள் இறந்தவனின் மகன் தன் நிலத்தை விற்பதற்கு சர்வேயரை வைத்து அளந்தான். அப்போது சர்வேயர் சொன்னார், தம்பி, அடுத்த வீட்டுக்காரன் நிலம் உன்னிடத்தில் அதிகமாக இருக்கிறது. இறந்தவனின் மகனுக்கோ அதிர்ச்சி. எப்படி என்று தெரியவில்லையே சார், கண் கலங்கினான். சரிங்க சார், அந்த இடத்தை அந்த பக்கம் ஒதுக்கி விடுங்கள், என் நிலம் மட்டுமே எனக்கு போதும் என்றான். இதில் நான் என்ன சொல்கிறேன்? மனம், அதாவது அப்பாவின் மனம் அடுத்தவன் நிலத்தை அடைய துடித்தது. ஆனால் அவன் ஆயுளில் அது முடியவில்லை. ஆனால் மகனின் மனமோ அடுத்தவன் சொத்து எனக்கு வேண்டாம் என்றது. இங்கு மனங்கள் தான் எதையும் தீர்மானிக்கின்றன. கோவில் நிலத்தை ஆக்கிரமிப்பு மட்டும்தான் தவறு என்பதில்லை. அடுத்தவன் சொத்தை ஆட்டையை போட்டாலும் தவறுதான். இதற்கு என்ன தண்டனை? வெளியே தெரிந்தால்தானே தண்டனை. ஆனால் நம் தேசத்தில், நம் மதத்தில் கர்மா என்று ஒன்று உண்டு. பாவம் புண்ணியம் என்பதும் உண்டு. நிலத்தை அபகரித்தவனுக்கு ஒருவேளை தீங்கு ஏதும் ஏற்படாவிட்டாலும் சந்ததிக்கு பாதிப்பை தரலாம். அல்லது ஏதாவது திடீர் பிரச்சனைகள், உடல்நலக்குறைவு, விபத்து இப்படியாக ஏற்படலாம். கர்மாவை நினைத்து பயப்படுபவர்கள் இவ்வாறு செய்ய மாட்டார்கள்.
எப்படி நாட்டில் எத்தனை சட்டங்கள் போட்டாலும் சட்டத்தை மீறுபவர்கள் இருப்பார்களோ அப்படி கர்மாவை பற்றி கவலைப்படாதவர்களும் உண்டு. அவர்கள் கண்டிப்பாக இதனை செய்யத்தான் செய்வார்கள். ஆக இதை நாம் முற்றிலும் ஒழிக்க முடியாது. கண்ணுக்கு தெரியாத அளவுக்கு ஆங்காங்கே இன்றும் நடந்து கொண்டுதான் இருக்கிறது, இனியும் நடக்கும். அதே வேளையில் கோவில் இடத்தை குத்தகைக்கு எடுத்து அதை அதிக வாடகைக்கு விடும் ஜென்மங்களும் ஆங்காங்கே உள்ளனர். இவர்களுக்கும் நாம் என்ன தவறு செய்கிறோம், எப்படி பாவத்தை மூட்டையில் கட்டுகிறோம் என்பதும் புரியவில்லை. நமக்கென்ன, நமது குடும்பத்திற்கு வருமானம் வந்தால் சரி என்று செய்கிறார்கள். இப்படி செய்பவர்கள் பிற்காலத்தில் என்ன ஆவார்கள், அவர்கள் குடும்ப வாரிசுகள் என்ன கஷ்டப்பட்டனர் என்பதும் கடைசியில்தான் உணர முடியும். ஆனால் ஆரம்பிக்கும் ஜோரில் இதெல்லாம் தெரியாது. இதை போலவே கோவிலுக்காக நிலத்தை ஆக்கிரமிப்பவர்களும் உண்டு. ரோட்டோரத்தில் சின்னதாக ஆரம்பித்து பின் டெவலப் செய்து அதன் அருகில் உள்ள மற்றவர்கள் நிலத்தையோ அல்லது அரசின் புறம்போக்கு நிலத்தையோ ஆக்கிரமிக்கும் செம்மல்களும் இங்கு இருக்கிறார்கள். இதுவும் முற்றிலும் தவறு. தெய்வத்திற்கு செய்ய நினைப்பவன் கோவில் கட்ட தனியாக அதற்கென்று ஒரு இடம் வாங்கி அதில் கட்ட வேண்டும். எவ்வளவு பேர்கள் இப்படி செய்கிறார்கள்? நூற்றில் ஒன்று அல்லது இரண்டு பேர்கள் இருக்கலாம். ஆனாலும் பெரும்பாலும் ஆக்கிரமித்து தான் கோவிலை கட்டுகிறார்கள். அதை வைத்து வருமானம் பார்க்கிறார்கள். சாமி பெயரை விட தன் பெயரை முன்னிறுத்தி அந்த ஏரியாவில் பெரிய புள்ளியாக மாறுகிறான். திடீரென கோவிலை விரிவுபடுத்துகிறேன் என்று அக்கம் பக்கத்திலோ சில அடிகளை அடிக்கிறான். பக்கத்தில் ரோடு இருந்தால் கேட்கவே வேண்டாம், அதை சுருக்கி தனது கோவிலுக்கு எடுத்துக்கொள்கிறான். அங்கு ஒரு ஸ்டோர் ரூமோ சமையல் ரூமோ போட்டு விடுகிறான். இவன் இப்படி செய்ய தெய்வம் கேட்டதா? கோவில் சொத்தை திருடுவது பாவம் என்றால் கோவிலுக்காக திருடுவது அதைவிட பாவம். எதற்காக தெய்வத்தின் பெயரை சொல்லி தெய்வத்தையே திருட்டுக்கு உட்படுத்துகிறான்? ஆக இது கூடுதல் பாவம் ஆகிறது. இங்கு எல்லா ஊரிலும் இப்படி நிறைய பேர்கள் இருப்பார்கள். தான் தொழில் செய்யும் இடம் அரசு புறம்போக்கு அல்லது சாலையோரம் என்றால் அங்கு ஒரு சாமி சிலையை நிறுவி தான் பிடித்த இடத்தை யாரும் தொடாமல் இருக்க பாதுகாக்க தெய்வத்தை செக்யூரிட்டியாக ஆக்குவது மட்டுமல்லாமல் அந்த கோவிலை வைத்து தான் தொழில் செய்யும் இடத்தை பாதுகாக்க அரசோ அல்லது அதன் உரிமையாளர்களோ நடவடிக்கை எடுக்காமல் தடுக்க இப்படி நாடகம் ஆடுகின்றனர். இப்படிப்பட்ட புண்ணியவான்களும் உண்டு. இதுவும் பெரிய பாவம். அவர்களின் குடும்பம் பின்னாட்களில் எண்ணற்ற பல சிக்கல்களை சந்தித்து சின்ன பின்னமாகி போகிறது. சிலருக்கு வம்சமே இல்லாமலும் போய்விடுகிறது. என்னை பொறுத்தவரை கோவில் நிலத்தை ஆக்கிரமிப்பதும் தவறு, கோவிலுக்காக பிற நிலத்தை ஆக்கிரமிப்பதும் தவறு. கோவில் நிலத்தை குத்தகை எடுத்து அதனை உள்வாடகைக்கு பல பேருக்கு விட்டு கோடிக்கணக்கில் வருமானம் பார்ப்பதும் தவறு. பிற நிலத்தை ஆக்கிரமிப்பதும் தவறு. ஆம், தவறு மட்டுமல்ல, பெரும் பாவமும் கூட. நம் மத தர்மம் சொல்வதை மனம் மறுத்தால் பாவத்தை அனுபவிக்கப் போவது மனமல்ல, அதனை சுமக்கும் மனிதர்களே. ஓம் நம சிவாய.